காட்டின் பாதுகாவலன் போங்கோ மான்கள் நீங்கள் அறியாத ஆச்சரியமூட்டும் உண்மைகள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மான் வகைகளில் நாம் புள்ளி மான், மற்றது வந்து சம்பார் மான், மற்றது சருகு மான், கலைமான் இது போன்ற வகைகளை பற்றி நாம் பார்த்திருப்போம். ஆனால் போங்கோ என்ற மிகப்பெரிய மான் வகையை காண்பது அரிதாகத்தான் இருக்கிறது. அந்த வகை மான் குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. பிரம்மாண்டமான மான் வகை என கருதப்படும் போங்கோ மான் வந்து மிக அழகானதாகத்தான் இருக்கிறது. இது வந்து ஆப்பிரிக்காவில் காணப்படுகிறதா. ஆண் பெண் இரண்டு இனங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொம்பு இருக்கிறதா. இவை பெரும்பாலும் இரவிலேயே வந்து நடமாடும். அரிதாக வந்து இந்த வகை மான்களை வந்து காண முடியுமா. இதில் வந்து மலை போங்கோ மான் என்ற இனம் வந்து ஆப்பிரிக்காவில் காணப்படும். போங்கோ மான்கள் அடர்ந்த காட்டு பகுதியில் வந்து வாழும். தங்கள் எதிரிகளிடம் இருந்து தப்பிக்க அடர்ந்த காட்டு பகுதியை வந்து தேடுமாம். இந்த வகை போங்கோ மான் வந்து பார்த்திங்கன்னா கென்யா, உகாண்டா மற்றது வந்து காங்கோ பகுதிகளில் வந்து காணப்படுவதாக தெரிகிறதா. நிறைய இலைகள், மரங்கள் நிறைந்த பகுதிகள்லையும் அதிக தண்ணீர் நிறைந்த இடங்களை மட்டுமே இந்த வகை மான்கள் வந்து இனங்கள் தேர்வு செய்கிறதாம். இந்த மான்கள் வந்து பழங்களை சாப்பிட்டு விதைகளை வந்து வெளியிடுவதால் தான் காட்டில் வந்து சுற்றுச்சூழலில் பாதுகாக்கப்படுகிறதா. ஆண் போங்கோ மான் இனம் வந்து 320 கிலோ எடை வரை காணப்படுமாம். மேலும் 1.3 மீட்டர் வரை வந்து உயரம் இருக்கும். உயர்ந்த தோலை வந்து பெற்றிருக்கும். சிவந்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரலன் உடல்ல வந்து சுமார் 15 அடர்ந்த வெண்மை கோடுகளை வந்து காணலாம். இதன் கொம்பு வந்து சற்று சுருண்டு காணப்படும். இது வந்து 1 மீட்டர் வரை நீளமுடையதாகவும் இருக்கும். இதற்கு வந்து பெரிய காதுகள் மற்றது வலுவான கால்களும் வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போங்கோ மான்கள் இலைகள், வேர்கள், மரத்தலைகள், கொடிகள் இதெல்லாம் வந்து உண்ணும். வெகுவா வந்து பார்த்தீங்கன்னா அபூர்வமாக பழங்களை வந்து உண்ணும். காடுகளில் வந்து எந்த சிரமமும் இன்றி வந்து சுற்றி வருமாம். இந்த வகை மான்கள் காலை நேரங்களில் அடர்ந்த காடுகளில் மறைந்திருக்குமாம். இவை வந்து மாமிசம் உண்ணாது. இது மனிதர்கள் மற்றது பிற உயிரினங்களை குறித்து மிகவும் வந்து விழிப்புடன் வந்து இருக்குமாம். இவற்றை பற்றி வந்து அறிய நல்ல பொறுமை தேவையாம். போங்கோமான் இனங்களை வந்து காக்க உலக அளவில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறதா. இதை வேட்டையாடுவதை தடுத்து இந்த இனத்தை வந்து காக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறதாம். போங்கோ இனத்தால் வந்து காட்டின் சுற்றுச்சூழல் மேம்படுத்தப்படுகிறது. ஆகவே இவை வந்து சுற்றுச்சூழலின் நண்பனாக வந்து கருதப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.